Hi friends, welcome to Jaya's Garden. நான் லீவு நாள்னாவே லேட்டாக தான் இப்போ தான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேங்க. க்ளீன் பண்ணுறது காஞ்சதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணணும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டில் வந்து அவரை செடியில் பூக்கள் எல்லாம் கருகி கருகி போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இலைகள் கருகி போச்சு அப்படின்னாக்கா அது வந்து நோய்ங்க. அதை வந்து நம்ம ப்ரூன் பண்ணி விடலாம். அதுக்கப்புறம் நீமமிலம், பொன்னிம் கரைசல் அதெல்லாம் விடலாம். ஆனால் பூக்கள் கருகுச்சு அப்படின்னா ரெண்டே ரெண்டு காரணம் தாங்க பூக்கள் கருகிறதுக்கு இருக்குது. ஒன்று வந்து வெயில் தாங்கலை, ரொம்ப வெயிலாக இருக்குது, அது அது வந்து ஒத்துக்கலை அப்படின்னா கொஞ்சம் செமி சாண்டடாக வச்சுக்கோங்க அந்த டைமில் மட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெயிலில் தூக்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது வந்து கரைசல் வந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா அது ஓவர் டோஸ் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. ஸோ அந்த ரெண்டு காரணங்கள் தான். பூக்கள் கருகி கருகி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது ரெண்டு காரணம் தான், மற்றபடி நோய் கிடையாது. இலைகள் கருகி போனால் மட்டும்தாங்க அதில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.